Welcome to regular veettu samayal. ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செய்யக்கூடிய ஒரு அருமையான ட்ரெடிஷ்னல் கேரளா ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை நம்ம டின்னராகவோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்கு ஒரு ரெண்டு டம்ளர் பச்சரிசி, நம்ம நார்மலாக தோசைக்கெல்லாம் ஊற போடுற இல்லை வந்துட்டு ஆப்பம்லாம் செய்கிற பச்சரிசியாக இருந்தால் ஓகே. அந்த பச்சரிசி ரெண்டு டம்ளர் எடுத்துட்டு நம்ம இதில் தாராளமாக தண்ணி விட்டு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஃபைனலாக இதில் தாராளமாக தண்ணி, இது நல்லா முழுசி ஊறுற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மூடி போட்டு டூ ஹவர்ஸ் மட்டும் ஊற வச்சா போதும். அதுக்கு மேலே ஊற வச்சோம் அப்படின்னா நமக்கு பத்திரி வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ் ஊற வச்சா போதும். ஒன்றரை மணி நேரத்தில் நம்ம அரைச்சா கூட பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இங்கே கரெக்டாக நான் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ ஊறின அரிசியில் வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எல்லா அரிசியும் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம இந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி ஒரு அரை டம்ளர் இருந்தால் போதுமானதாக இருக்கும். தண்ணி விட்டு நல்லா மூடி போட்டு தோசை மாவு பதத்துக்கு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரொம்பவே நைஸாக அரைஞ்சி வந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்ததுக்கு அப்புறம் நம்ம இதை ஒரு நான்ஸ்டிக் இல்லை அடி கனமான பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்துட்டு நம்ம இதை வந்து அடுப்பில் வச்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு கிளற போகிறோம். அதனால் இந்த மாதிரி பாத்திரம் யூஸ் பண்ணும்போது நமக்கு மாவு நிறைய வேஸ்ட் ஆகாது. இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு அரைச்சி எடுத்துட்டு நமக்கு இந்த மாவு நல்லா கெட்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனால மிக்சி ஜாரில் எகெயின் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அலசி இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே ஒரு அரை டம்ளர் ரவை, ரோஸ்டடாக இருந்தாலும் ஓகே, இல்லை நார்மல் ரவையாக இருந்தாலும் ஓகே. இதோட கூடவே ஒரு ஸ்பூன் சுகர். இந்த சுகர் வந்து நமக்கு பத்திரி நல்லா கலர் வர்றதுக்காக மட்டும்தான். நமக்கு அது தேவையில்லை அப்படின்னா நம்ம சுகரை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். அதோட கூடவே தேவைக்கேற்ப உப்பு, நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து விட்டதுக்கு அப்புறமா எல்லாமே கட்டி தட்டாமல் நல்லா கலந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம இதை அடுப்பை ஆன் பண்ணி நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். அரிசி பச்சரிசி அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக கட்டி தட்டும். இதோட ஃப்ளேமை வந்து மீடியமாகவும் ஹையாகவும் லோவாகவும் மாற்றி மாற்றி வச்சு நம்ம இதை வந்து ஒரே மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கிளறி எடுத்துடலாங்க. கொஞ்ச நேரத்திலே நமக்கு மாவு நல்லா கட்டிப்பட்டு இந்த மாதிரி நமக்கு வந்துட்டு க கொஞ்சம் கொஞ்சமாக டைட்டாக ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு மாவு வேஸ்ட் ஆகாமல் எல்லா சைடும் நம்ம ஒரே மாதிரி கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி எகெயின் நல்லா மாவு உருண்டு ஒன்று சேர்ந்து வர்ற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் இந்த டைமில் நமக்கு ஹார்டாக இருக்கும் நமக்கு மாவை வந்து இந்த மாதிரி கிளறி விடுறதுக்கு. அதே நான்ஸ்டிக்கு இல்லை வந்துட்டு அடிகனமான பாத்திரம் அப்படின்னா நமக்கு அதுவாகவே விட்டு வந்துடும். நமக்கு மாவும் அதிகமாக வேஸ்ட் ஆகாது.
பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாம் இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து விட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மாவில் இருக்க ஈரத்தன்மை எல்லாம் அடங்குறதுக்கு ஒரு தடவை எகெயின் இந்த மாதிரி நல்லா கலந்து உருட்டி விட்டதுக்கப்புறம் இதை ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இது நல்லா ஆறட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இதில் வெது வெதுப்பான சூடு இருக்கும், தொட்டு பார்த்தா நமக்கு ஒட்டாது. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு, வாசனை இல்லாத ஆயில் இல்லை தேங்காய் எண்ணெய் பிடிக்கும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு தடவை அந்த வெது வெதுப்பான சூடுலேயே நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்த மாவு தானே, நம்ம ரொம்ப வந்து பிசையெல்லாம் வேணாம்லாம் நினைக்கக்கூடாது. நமக்கு இது நல்லா பிசையணுங்க. நார்மலாக எல்லா pathiri ரெசிபிக்குமே மாவு ரெடி பண்ணதுக்கப்புறம் மேக்ஸிமம் நம்மளால் எவ்வளோ நல்லா சாஃப்டாக பிசைய முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் ஒரு pathiri recipe போட்டிருப்பேன், nice pathiri recipe. அந்த ரெசிபிலையும் பார்த்திங்கன்னா இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி நல்லா எல்லாம் பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் மாவு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லாவே சாஃப்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டு இதை எகெயின் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். மாவை எந்த அளவுக்கு நல்லா நல்லா நம்ம அழுத்தி பிசைகிறோமோ அதை பொறுத்து தாங்க நமக்கு pathiri வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். அவ்வளோதான். நம்ம இதை மூடி வச்சுட்டு எகெயின் நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இது நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இதை நம்ம ஓரளவுக்கு மீடியம் சைஸான பால்ஸாக நம்ம எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவு எல்லாத்தையுமே ஒரே மாதிரி பால்ஸாக உருட்டி எடுத்துட்டோம். இப்போ பால்ஸ் எல்லாம் ரெடி. இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இந்த மாவை வச்சுட்டு லைட்டாக, நம்ம ரொம்ப டைட்டாவோ அழுத்தியோலாம் தேய்க்க வேணாம், லைட்டாக தேய்ச்சிட்டு நமக்கு நார்மலாக ரவுண்ட் ஷேப்பில் தேய்க்க முடியுது அப்படின்னா அப்படியே விட்டுறலாம். இல்லை ஈவனாக எங்களுக்கு எல்லா பத்திரியும் ஒரே சைஸில் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்து இதை ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த சைட்ஸில் இருக்க மாவெல்லாம் எகெயின் நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பத்திரியும் ஒரே மாதிரி ஷேப்பில் வர்றதுக்கு நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி இதே மாதிரி ஒரே சைஸ் டிஃபன் பாக்ஸ் வச்சு கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லா பத்திரியையும் ஃபாஸ்ட்டாக நம்ம இதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா தேய்க்கிறது ரொம்பவே ஈஸிங்க. நம்ம ஜஸ்ட்டு வந்து ரோல் பண்ணாவே நமக்கு இந்த மாதிரி தேய்ச்சி கிடச்சிரும். ரொம்பவே சிம்பிளுங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம தேய்ச்சி எடுத்து ஒரே மாதிரி சைஸாக நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருந்ததுன்னா அப்படியே எல்லா பத்திரியும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போ அடுப்பில் எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குதுங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு pathiri போட்ட உடனே இந்த மாதிரி உப்பி எழுந்து வரும். எண்ணெய் காய்ச்சல் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். எல்லா பத்திரியும் இதே மாதிரி உப்பி வரணும் அப்படின்னா நமக்கு எண்ணெயோட டெம்பரேச்சர் பர்ஃபெக்டாக இருக்கணுங்க. அந்த சுகர் ஒரு ஸ்பூன் போட்டதுனால தான் நமக்கு கலர் இந்த அளவுக்காவது மைல்டாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அப்படி இல்லைன்னா பியூர் ஒயிட்டாக இருக்குங்க நம்மளோட இந்த pathiri.
இப்போ எண்ணெய் காய்ச்சல் கம்மியாக இருக்கிற ஸ்டேஜில், அதாவது லோ ஃப்ளேமில் இருக்கும்போது நம்ம பத்திரியை போட்டால் இவ்வளோதாங்க, இதுக்கு மேலே அது உப்பி வராது. அதே ஃபஸ்ட்டு பத்திரி எந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வந்துச்சுன்னு பாருங்கள். இது ஒரு சைடு மட்டும் லைட்டாக உப்பி இருக்குது. அதனால் நம்ம பர்ஃபெக்ட் டெம்பரேச்சரில் வச்சு எல்லா பத்திரியும் இதே மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக உப்பை வச்சு எடுத்துட்டோம். அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டாக எல்லா பால் பத்திரியும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதோட பர்ஃபெக்ட் காம்போ அப்படிங்கிறது வந்துட்டு நல்ல கெட்டியான தேங்காய் பால் தாங்க. பத்திரி ரொம்பவே சாஃப்டாக லேயர்டாக வந்திருக்குதுங்க. இதை நல்லா இனிப்பு போட்ட தேங்காய் பாலில் டிப் பண்ணி எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான பால் பத்திரி தயார். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட பர்ஃபெக்டாக இதே மாதிரி பத்திரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for.